மூஞ்சி எப்படி வச்சிருக்கிற? போச்சு. வசா ஏன்டா அழுவுற? இந்த ஒர்க் பிடிக்கலையா? அதை பத்தி சொல்றேன் சொல்ற. டூ கேட்ஸ் பாக்ஸ் உள்ள ஸ்பாட்டட். சரி சரி சொல்லு, அப்புறமா சொல்றியா? யாரும் இங்க ஆலகன் காம்படிஷன் நடத்தலையே. நடத்தினாலும் நடத்தலைனாலும் வசா சொல்லுவான். அவர் அழகை பத்தி அவரே பெருமையா பேசிப்பார். அதுதான் அவரோட ஹாபி. ம் ஓகே, அப்புறமா சொல்லு. ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் ஓடுறதுக்கு. எஸ் கரெக்டம்மா. ஓகே ஓகே சரி, சாப்பிடலையா நீ? பாபி யாருக்கு வடை செய்றீங்க? அனுமாருக்கா? எஸ், தூக்கமா வருது. நான் வேலைக்கு போகணும். ஒரு வீடு வேலை இன்னும் முடியலை. அடுக்கு போகணும் அடுக்கு. என்னடா வெள்ளை கொடி கட்டிட்டு இருக்க? அடப்பாவி, முடிச்சிட்டிய சோழிய. பாலா அண்ணா காணோம் ஸ்பாட்டட். ஹாய் அக்கா. ஹாய் கேடி. தூக்கம் வருது கேடி எனக்கு. ஸோ அதனால படம் யோசிக்க முடியல. இருந்தாலும் யோசிக்கிறேன் ஏதாவது ஒரு படம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் வந்தேன்னு வச்சுக்கேன். ஆ ஐயோ ஓடியே போயிடுச்சு உள்ள. சரி வசா, I am sleeping. அமைதி பையன் spotted. Tom spotted. Tom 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 spotted. Tom Tom Tom. Jerry spotted. ஐயோ இதடா குர்ரா. ஹே என்டர்டைன்மெண்ட் கா கோல்டு ஃபிஷ் சோ ஸ்பாட்டட். என்டர்டைன்மெண்ட் காணோம். சொல்லுங்க சைலண்ட். இப்பதான் தூக்கம் வரும், படுத்தா தூக்கம் வராது. ஐம்பத்தொன்னு டைமு மூணு. What are doing entertainment கண்ணா? கண்ணா நீ தூங்குடா, என் கண்ணா நீ தூங்குடா. ரஹமான் அண்ணா வாங்க, லைக் டன். சம்ஜி கில்லிங் ஸ்பாட்டர். அது சங்கிலி கடிக்கிறேனா? பஸ்ஸா என்டர்டைன்மெண்ட். நாகலட்சுமி சிஸ்டர் வாங்க. மீனாட்சி அக்கா இனிய மதிய வணக்கம், வாங்க வாங்க. ரஹ்மான் அண்ணா இனிய மதிய வணக்கம் சொல்றாங்க ரஹ்மான் அண்ணாக்கு. Nagalakshmi sister thank you so much. நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். Nagalakshmi spotted thirteenth like, thank you so much. Nagalakshmi தங்கச்சிமா இனிய மதிய வணக்கம் சொல்றாங்க அண்ணன். அண்ணாத்த அண்ணாத்த சொல்றார். அண்ணாச்சை அண்ணாச்சை தங்கச்சியின் தங்கம், தங்கத்தின் தங்கம் நாகலட்சுமிக்கு இன்னைக்கு லைவ் போட்டாங்க தெரியுமே, நான் பார்த்தனே, நான் போய் லைக் போட்டேனே. நான் வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது போனேன், போயிட்டு வந்தேன், சொல்லிட்டு வந்தேன். சைலண்ட் வணக்கம் சொல்றாங்க. இந்த பள்ளத்தை கண்டா இதுக்கு என்ன படுறது தெரியல.